ஓம் வாசுதேவாய வித்மகே வைத்தியராஜாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரஜோதயாத்தர் வணக்கம் நேயர்களே எஃப்டிபி தமிழ் சேனல் நேயர்களுக்கும் எஃப்டிபி பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வழக்கங்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பித்திருக்கள் தோஷம் முன்னோர்கள் தோஷத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் நான் வந்து ஜென்ரலாக பல என்னோட சனி பயிற்சி வீடியோல குரு பயிற்சி வீடியோலாம் இதை பத்தி நான் சொல்லியிருக்கேன் ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பித்துக்கள் தோஷத்தை பத்தி நம்ம வந்து பிரீஃபா பார்க்கல அதனால தான் இந்த எபிசோட்ல வந்து இந்த பித்துக்கள் தோஷத்துக்கு உண்டான ஒரு வீடியோங்கிறத நான் தனியா பண்ணியிருக்கேன் ஏன் இந்த பித்திருக்கள் தோஷத்துக்கு வந்து நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம் ஓகேங்களா அதாவது ஜாதகத்துல பார்த்தோம் அப்படின்னா ராசி நவாம்சம் ரெண்டு இடத்துலையுமே லக்னம் சொல்லக்கூடிய விஷயம் தான் முதல் இடம் அந்த லக்னத்திலேருந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் வந்து ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தான இடம் சொல்லுவாங்க ஓகேங்களா ஏன் வந்து அந்த இடத்துக்கு வந்து நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா லக்னத்துலேருந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேது சனி சூரியன் செவ்வாய் இவங்களில் யாராவது ஒத்தர் இருந்தாலும் அந்த இடம்ங்கிறது வந்து டோட்டலாக வந்து என்ன சொல்லுவாங்க கெட்டு போயிருக்குன்னு சொல்லலாம் ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம் ஏன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாவது இடத்துல இந்த பாவ கிரகங்களோட சேர்க்கை இருக்கு அப்படின்னா முன்னோர்களோட சாபங்கள் பாவங்களோட தொடர்ச்சி உங்களுக்கு இருக்கு பித்ருக்களோட சாபங்கள் உங்களுக்கு இருக்குன்னு வந்து நம்ம தாராளமாக சொல்லலாம் ஏன் வந்து இந்த பித்துருக்கள் சாபம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ வந்து ப்ராப்ளத்தை கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அதாவது சிம்பிளான விஷயம்தான் நம்ம எல்லாரும் வந்து வாழ்க்கையில வந்து நடைமுறையில நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்பா இருப்பாங்க அம்மா இருப்பாங்க தாத்தா இருப்பாங்க பாட்டி இருப்பாங்க எல்லாரும் இருப்பாங்க சடனாக அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்து அவங்க இறந்து போயிடுறாங்க டோட்டலாக அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த காரியங்களை வந்து கரெக்டாக பண்ணணும் அதாவது ஒரு ஒரு மதத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கும் இந்த சாங்கியம் சொல்லிட்டு இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காரியங்களை வந்து அவங்க கரெக்டாக பண்ணணும் அதுவும் முதல் முதல் வருஷம் செய்யக்கூடிய அந்த காரியங்களை வந்து நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து தடை பண்ணவே கூடாது அதை வந்து முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் இப்போ ஒரு ஒரு உயிர் வந்து இந்த பூ உடலை விட்டு வெளியில போயிடுது அப்படின்னா அந்த உட அந்த உயிர் வந்து திருப்பி இந்த உடல்ல சேரத்துக்கு வந்து துடிக்குமா ஓகேங்களா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த உயிர் வந்து நம்ம அந்த முதல் அந்த பதினாறாவது நாள் காரியம் பண்ற வரைக்கும் அந்த ஆன்மாங்கிறது நம்மளோட வீட்டோட வாசல்ல இருந்து நம்மளை எல்லாரையும் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அந்த ஆன்மா நம்மள யாராவது உள்ள கூப்பிட மாட்டாங்களா கூப்பிட்டு நம்மள வந்து ஏதாவது நமக்கு இது பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா வந்து ஏங்கின்னு இருக்கும் அந்த ஆன்மாக்கு வந்து உருவம் கிடையாது ஏன்னா அந்த உயிர் வெளியில போயிடுது உடலை விட்டு வெளியில போயிடுது அப்படிங்கும் போது ஆன்மாவுக்கு நம்ம எல்லாரையும் வந்து அந்த இது பண்ணக்கூடிய சக்தி இருக்கும் ஆனால் நமக்கு வந்து அந்த ஆன்மாவை பார்க்கக்கூடிய சக்திங்கிறது கிடையாது அதனால தான் அந்த பதினாறு நாள் பதினாறாவது நாள் காரியம் அதாவது ஒரு சில இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராமின் கம்யூனிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பதிமூணாவது நாள் காரியம் வரைக்கும் பண்ணுவாங்க சில பேர் வந்து பதினாறாவது நாள் வரைக்கும் பண்ணுவாங்க சில பேர் வந்து இருபத்தோராவது நாள் வரைக்கும் பண்ணுவாங்க அந்த காரியங்களை எல்லாம் கரெக்டாக பண்ணணும் அதை தவிர அந்த ஒரு வருஷ காரியங்களை வந்து தடையில்லாமல் பண்ணணும் இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணினோம் அப்படின்னா அந்த ஆன்மாங்கிறது வந்து இந்த பூலோகத்துலேருந்து அந்த மேலோகத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அது கிளம்பி போயிடும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி போயிடும் அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மெயினான விஷயம் இதை வந்து நிறையா பேர் வந்து பண்ணுறது கிடையாது அதுதான் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் அதுதான் இப்போ நம்ம வந்து தீபாவளி பொங்கல் அந்த எல்லாம் வீட்டில் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அதுக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் தீபாவளியாக இருக்கட்டும் பொங்கலா இருக்கட்டும் ரம்சானா இருக்கட்டும் கிறிஸ்மஸாக இருக்கட்டும் எந்த ஒரு இதுவா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அதுக்கு உண்டான விஷயங்கள் புது துணி எடுக்கிறது ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குறது நகை வாங்குறது பொருள் வாங்குறது எல்லாம் நம்ம கடனை வாங்கியாவது பண்ணுவோம் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுவோம் அது வந்து நல்ல விஷயம்தான் அது தாராளமா எல்லாரும் பண்ணணும் ஏன்னா லைஃப் நம்ம வாழதே வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயம் அதை வந்து நம்ம உடனடியும் தள்ளி போடக்கூடாது தாராளமா பண்ணலாம் ஆனா அதோட சேர்த்து நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் பித்தர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த கடமைகளை செய்யணும்ல இப்ப வீட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேருக்கு அப்பா இருக்க மாட்டாங்க சில பேருக்கு அம்மா இருக்க மாட்டாங்க ஓகே ஓகேங்களா இப்ப அவங்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த வருஷா வருஷம் செய்யக்கூடிய காரியங்களை செய்யணும்ல கரெக்டா அதாவது இப்போ எந்த ஒரு உயிர் பிரிந்தாலும் ஏதாவது ஒரு திதியில தான் அந்த உயிர் பிரிஞ்சிருக்கும் பாத்தீங்கன்னா அஷ்டமி திதி பஞ்சமி திதி ஷஷ்டி திதி சதுர்த்தி அந்த மாதிரி ஏதாவது ஒரு திதியில தான் அந்த அந்த உயிர்ங்கிறது வெளியில போயிருக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அவள் வந்து தேய்பிரியில இறந்து போயிருக்காளா இல்ல வளர்பெரியல செத்து போயிருக்காளான்னு சொல்லிங்கிறத நம்ம கரெக்டாக பார்க்கணும் என்ன திதியில இறந்துருக்காருங்கிறத நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும் ஒரு டைரியில என்ன டேட்ல என்ன டைம்ல இறந்து போயிருக்காங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வருஷமும் அந்த திதி வந்து எந்த மாசத்துல கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜோசியத்துக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா கோவில் ஐயத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதை தெரிஞ்சுட்டு கரெக்டா அந்த திதி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வீட்டுல வந்து ஐயரை வர வச்சு அவங்க ஹோமங்கள் வளர்த்து அந்த பிண்டங்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து அந்த பித்திருக்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் ஹோமத்துல பார்த்தீங்கன்னா அக்னி வளர்த்து அந்த மந்திரங்களை சொல்லி நம்ம அந்த சாதத்தை வந்து அந்த அக்னி பகவானுக்கு வந்து கொடுப்போம் அந்த அக்னி பகவான் வந்து அந்த சாதத்தை வந்து அந்த பித்திருக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாருங்கிறது தான் ஐதீகம் அதை வந்து நம்ம வந்து தவறாம பண்ணணும் நம்ம எப்படி வந்து பொங்கலுக்கு புது ட்ரெஸ் எடுக்கிறோம் அதேமாதிரி தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறோம் ட்ரெஸ் எடுக்கிறோம் எல்லாம் பண்ணுறோமோ அதையும் நம்ம வந்து பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த விஷயத்தை வந்து நம்ம ஸ்கிப் ஸ்கிப் பண்ணக்கூடாது பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த என்ன சொல்லுவாங்க அந்த திதி அந்த கர்மாக்களை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும் இதை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக சொல்கிறோம் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது எப்படி குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்துக்கு தேவையோ அதே மாதிரி முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கள் ஆசீர்வாதம்ங்கிறது குடும்பத்துக்கு கட்டாயமா தேவை இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் ஏன்னா இதுக்கு நான் ஏன் இந்த ஒரு பதிவாவே நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா பல பேர் வந்து பண்ணக்கூடிய தவறுங்கிறது அதுதான் ஓகேங்களா இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வகுப்பினர் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான வந்து என்ன சொல்லுவாங்க அந்த முறைங்கிறது இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்கணும் எல்லாருக்கும் பொதுவான முறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடி அம்மாவாசை தையம்மாசை மகாலி அமாவாசை இந்த காலகட்டத்துல தவறாம நம்ம வீட்டுல இறந்திருக்கக்கூடிய நம்ம சொந்தக்காரர்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க யாருக்கு வேணாலும் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து திதி கொடுக்கலாம் அந்த திதி கொடுக்கணுங்கிறதுக்கு வந்து நம்ம அதுக்கு பண்ணக்கூடிய செலவை வந்து நம்ம வந்து அதை வந்து இது பண்ணக்கூடாது அதுக்கு வந்து நம்ம வந்து கவலைப்படக்கூடாது நிறைய பேர் பண்ணக்கூடிய விஷயம் அதுதான் தவறு மணிக்கணக்காக போய் குளத்தங்கரையிலோ இல்ல ஆத்தங்கரையிலயோ போயிட்டு மணிக்கணக்கா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கியூவில் நிற்கிறான் அந்த மூணு மணி நேரம் அவன் கியூல நின்னு அந்த கிட்டக்க போய் உட்கார்ந்த போது அவனுக்கு என்ன தோணும் எப்படா எழுந்து போவோம் தான் தோணும் அப்ப அந்த ஆத்மாத்தமா கொடுக்கக்கூடிய அந்த திதிங்கிறது அந்த இடத்துல இருக்காது நிறைவேறாதான் உண்மையான விஷயம் அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க குளத்தக்கரையில உட்காந்துருக்கணும் ஆத்தங்கரையில உட்காந்துருக்கணும் என்னதான் பண்ணுவாங்க அவன் நூற்றம்பது பேர் ஒரு கியூல நின்னீங்க அப்படின்னா அவன் எவ்வளவு நேரம் எடுத்துக்க முடியும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு மேக்சிமம் ஒரு நிமிஷம் இல்ல ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான் முடியும் ஏன்னா இல்லைன்னா பின்னாடி இருக்கும் சத்தம் போடுவான் அந்த ஒரு நிமிஷத்துல நீ என்ன பண்ண முடியும் உங்க முன்னோர்களுக்கு நீ என்ன மந்திரங்கள் சொல்லி திதி கொடுக்க முடியும் இதை நம்ம யோசிக்கணும் முதல்ல நமக்கு எவ்வளவு செலவாக போகுது சார் ஒரு திதி கொடுக்குறோம் வீட்டுக்கு ஐயரை வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா பொருள் வாங்குறதுல இருந்து எல்லாம் வாங்குறதுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தான் செலவாக போகுது மேல ஒரு மூவாயிரம் ரூபான்னு வச்சுங்க மூவாயிரம் ரூபாய் இந்த காலகட்டத்துல உங்க பித்திருக்களுக்காக நம்ம செய்ய முடியாதா இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம கஞ்சத்தனம் பண்ணினோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லா பித்திருக்களோட சாபத்தை நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்கோம் ஓகேங்களா அதனால அதுக்கு நம்ம பார்க்க கூடாது அதனால பித்தற்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை அந்த இதை வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு வரணும் இது வந்து நிறைய பேர் நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து எல்லாம் கொடுத்துட்டு வராங்க ஆனா நான் இந்த பதிவுல பேசுறது கொடுக்காதவங்களை பத்தி தான் பேசுறேன் அதனால் இப்போ வரக்கூடிய ஆடி அமாவாசை தவறாம எல்லாரும் வந்து அந்த திதி தர்ப்பணங்களை கொடுங்க அதே மாதிரி மகாலி அமாவாசை அதே மாதிரி தை அம்மாவாசை இது எல்லாத்துலையுமே பித்தர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட மூணாவது ஜெனரேஷனுங்கிறது செல்வ செழிப்போட சுகமாக வளமாக இருப்பாங்க அதை நல்லா புரிஞ்சுக்கோ இன்னைக்கு நீ பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் யாரை போய் சேரும் அப்படின்னா தேர்ட் ஜென்ரேஷனை பாதிக்கும் அதனால் நம்ம ஒரே விஷயம்தான் பண்ணணும் பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த விஷயத்தை நல்லபடியா கொடுத்துடணும் அரிசி கொடுக்கணும் உங்களால எவ்வளவு முடியும் அரிசி கொடுங்க வாழைக்காய் கொடுங்க பொருள் எதாவது கொடுக்குறீங்களா தாராளமா கொடுங்க அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளோட என்ன சொல்லுவாங்க சிக்கனத்தை காட்டவே கூடாது அதை மாத்தம் கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க என்ன நமக்கு தலை போகிற வேலையா இருந்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் போட்டுட்டு இந்த பித்தக்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை கரெக்டாக கொடுத்துடணும் ஆடிய மாசம் மகாலய மாசம் தைய மாசம் கொடுத்துடணும் அது தவிர அந்த பித்தக்கள் இறந்து போன அந்த திதி கர்மா காலகட்டத்தில் வீட்டுக்கு ஐயரை வரச்சு ஹோமம் ஐயரை வர வச்சு ஹோமத்தை வளர்த்து நம்ம தாராளமா வந்து அந்த பித்திருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த திதி தர்ப்பணத்தை அந்த காலகட்டத்தில் கட்டாயமா கொடுத்துட்டு வரணும் இதை நீங்க பண்ணி பாருங்க எழுதி வச்சுங்க நிச்சயமா சொல்றேன் கட்டாயமாக சொல்கிறேன் உங்களோட வாழ்க்கை தரம்ங்கிறது ரொம்ப நல்லபடியாக இருக்கும் பித்திருக்களோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் உங்களோட வளர்ச்சி மென்மேன் இருக்கும் ஓகேங்களா இதை கவனத்தில் வச்சுங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்கறதோட நிறுத்திக்காதீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க முடிஞ்சது அப்படின்னா மனசு இருந்தால் இந்த இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரொம்ப நல்ல விஷயம் ஓகேங்களா இனி வரும் இன்னும் வரும் இனி வரும் பதிவில் வந்து நான் இதை கூட நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் நேர்களே நன்றி வணக்கம்